ராமநாதபுரத்தில் பாதாள சாக்கடையில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் பெருக்கெடுத்துள்ளதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் காட்டுப்பிள்ளையார் கோவில் தெரு பகுதியில் பாதாள சாக்கடை உடைப்பெடுத்து கழிவுநீர் வெளியேறி சாலையில் தேங்கியுள்ளது. கழிவுநீரை வெளியேற்றி பாதாள சாக்கடை உடைப்பை சரி செய்ய கோரி நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சுகாதார சீர்கேட்டால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் நிலத்தடி நீர் மாசடைந்து கிணறுகளில் உள்ள தண்ணீரும் கழிவு நீராக மாறி வருவதாகவும் தெரிவித்தனர்.
நிரந்தரமான ஒரு தீர்வு எங்களுக்கு வேணும், அவ்வளோதான். குழந்தைகளுக்கு அடிக்கடி கிருமி காய்ச்சல் வருது. இதை தாண்டி தான் ஸ்கூல் போகணும், எல்லாமே ஒரு தெய்வத்தை கும்பிட போகிறது கூட இதை தாண்டி தான் இந்த எங்கள் ரோடை கடந்து தான் ஐயப்பன் கோயிலுக்கே போகணும். அப்போ எப்படி போவாங்க?
தண்ணி ஃபுல்லாக எங்கள் வீட்டை சுற்றி கிடந்து கிணத்துக்குள்ளே இறங்குது. இதனால எங்களுக்கு வந்து வீட்டை உப்பு தண்ணியும் இல்லாமல் நல்ல தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நான் நகராட்சியில் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, ஒரு தீர்வும் கிடைக்கல. இதுக்கு என்னன்னு ப ஒரு முடிவு கட்டியாகணும் எங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் நகராட்சிக்கு வரி கட்ட முடியாது இனிமேல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.